தர்மதுரை படத்தோட தயாரிப்பாளர் ஆர் கே சுரேஷ் நடிகை தமன்னா மேல நடிகர் சங்கத்துல புகார் கொடுத்திருக்காராம். தமன்னா தமிழ், தெலுங்கு மற்றும் ஹிந்தி திரைப்படங்களை நடிச்சிட்டு வராங்க. தமிழ் படங்களோட விளம்பர நிகழ்ச்சிகளுக்கு தமன்னா வரதே கிடையாது அப்படின்னும், ஆனா தெலுங்கு மற்றும் ஹிந்தி திரைப்படங்களோட விளம்பர நிகழ்ச்சிகள்ல மட்டும் தவறாம கலந்துக்கிறாங்க அப்படின்னும், இதனால கோலிவுட் தயாரிப்பாளர்கள் தமன்னா மேல ரொம்ப கோபத்துல இருக்காங்களாம். சீனு ராமசாமி இயக்கத்துல விஜய் சேதுபதியோட சேர்ந்து நடிச்ச தர்மதுரை திரைப்படத்தை விளம்பரப்படுத்த தமன்னா வரல. இந்த நிலையில அவர் பிரபுதேவாவோட சேர்ந்து நடிச்சிருக்க Devi படத்தோட விளம்பரத்துக்கு மட்டும் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி சென்னைக்கு வந்திருக்காங்க. Devi பட விளம்பரத்துக்காக சென்னை வந்த தமன்னாவை பார்த்து தர்மதுரை தயாரிப்பாளர் ஆர் கே சுரேஷ் ரொம்ப கோபமா அடைஞ்சாராம். நம்மளோட படத்தை விளம்பரப்படுத்த கூப்பிடும்போது வராத தமன்னா தேவிக்காக மட்டும் வந்திருக்காங்களே அப்படின்னு கடுப்பாயிருக்காரு. இதனால அவரு இது தொடர்பா தமன்னா மேல நடிகர் சங்கத்துல புகாரும் கொடுத்திருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ் பட விளம்பர நிகழ்ச்சிகளை மட்டும் புறக்கணிச்சிட்டு இருக்க தமன்னாவை ஏற்கனவே தயாரிப்பாளர்கள் நோட் பண்ணியிருக்காங்க. இனியும் அவரு தமிழ் பட விளம்பரங்களை புறக்கணிச்சா அவருக்கு தடை விதிக்கப்படலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில சுரேஷ் புகார் கொடுத்திருக்காரு. ஏ எல் விஜய் இயக்கியிருக்க Devi தமிழ் தவிர தெலுங்கு மற்றும் ஹிந்தி மொழிகள்லயும் வெளியாகுது. ஹிந்தி நடிகர் சோனு சூத் பாலிவுட்ல செட்டிலான பிரபு பிரபுதேவாவோட சேர்ந்து தமன்னா படத்தை விளம்பரப்படுத்திட்டு வராங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.